ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக கவின் ஒரு இன்டர்வியூவில் நான் ரீமேக் பண்ணால் அஜித் சாரோட வாலி மூவியை தான் ரீமேக் பண்ணுவேன். ஏன்னா அதில் டபுள் ஆக்டில் தல அஜித் சார் வேறு லெவலாக நடிச்சிருப்பாரு, அதுதான் எனக்கு இன்ஸ்பயர் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் நடித்த கிஸ் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக கொடுத்த இன்டர்வியூவில் இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்த அண்ட் உங்களோட ஃபேவரட் மூவிஸ் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு என்னோட ஃபேவரட் மூவி அஜித் சார் மூவிலேருந்து கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் அண்ட் முகவரி, இது ரெண்டுலையுமே அஜித் சாரோட நடிப்பு வெறித்தனமாக இருக்கும் அண்டு செம்மையான படங்கள். இது எல்லாமே என்னோட ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கும். அண்டு நான் ரீமேக் பண்ணணும்னு நினச்சேன்னா கண்டிப்பாக வாலி படத்தை தான் ரீமேக் பண்ணுவேன். ஏன்னா அதில் டியூவல் ரோல்லாம் ரொம்பவே சேலஞ்சிங்கான ரோலாக இருக்கும். ஒரு ரோல் ரொம்பவே காமான ரோலாக இருக்கும் அண்ட் இன்னொரு ரோல் ரொம்பவே வில்லனிசமாக இருக்கும். ஸோ இது ரெண்டுமே எடுத்து நடிக்க எனக்கு ரொம்பவே ஆசை அப்படின்னு சொல்லி கவின் அவர்கள் அந்த இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட கவின் அண்ட் டைரக்டர் நெல்சன் இவங்க ரெண்டு பேருமே நம்ம தல அஜித் சாரை மீட் பண்ணாங்க. ஏர்போர்ட்ல இருக்கப்ப இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி ஃபோட்டோ கூட எடுத்தாங்க. அந்த ஃபோட்டோ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங்காகவும் போயிட்டு இருந்தது. அண்ட் கவின் ஆல்சோ அஜித் சாரோட மிகப்பெரிய ரசிகர். அண்ட் அவர் நடித்த படங்கள்ல அஜித் சாரோட ரெஃபரன்ஸ் வச்சிருக்காரு நிறைய மூவிஸ்ல. கண்டிப்பா வாலி மாதிரியான படங்களை அகைன் ரீமேக் பண்ணவே முடியாது. ஏன்னா அஜித் சாரோட நடிப்புல ரொம்ப ஃபேவரட்டான மூவி நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில. S J Suryah debut director, but அந்த படம் மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியல் ஹிட் பிளாக் பஸ்டர். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவின் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி உங்க ஒப்பீனியனை நான் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.